சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா. மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜையை முன்னிட்டு 15/11/2024 முதல் சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து பம்பா வரைக்கும் 2 ஸ்பெஷல் பேருந்து வந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இயக்குறாங்க. முதல் பேருந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து மத்தியானம் 2:30க்கு புறப்படுதுங்க. இதோட பயண கட்டணம் பார்த்திங்கன்னா 1190 ரூபாங்க. இந்த பேருந்து எங்கெங்கெல்லாம் போகுது, அதோட டைமிங்ஸ் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த பேருந்து பார்த்திங்கன்னா சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலேருந்து மத்தியானம் 2:30க்கு எடுக்கிறாங்க. அப்புறம் கூடுவாஞ்சேரிக்கு 2:35க்கு வருது. எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டிக்கு 2:40 வருதுங்க. மறைமலை நகருக்கு வந்து 2:50, மகேந்திரா சிட்டி வந்து 3 மணிக்கு கரெக்டாக வந்துடுதுங்க. செங்கல்பட்டு டோல்கேட் வந்து 3:10க்கு வருது. செங்கல்பட்டு பைபாஸ்க்கு வந்து 3:20 போட்டிருக்காங்க. மேல்மருவத்தூருக்கு வந்து கரெக்டாக வந்து 3:50 போட்டிருக்காங்க. திண்டிவனம் வந்து 4:30க்கு போட்டிருக்காங்க. விழுப்புரம் வந்து 5 மணிக்கு போட்டிருக்காங்க. பம்பா வந்து கரெக்டாக காலையில் 5:30க்கு போட்டிருக்காங்க. அவங்க ஒரு கண்டிஷனும் கொடுத்துட்ருக்காங்க. இந்த டைம்லாம் வந்து அப்ராக்சிமேட் தான், அந்த டைமு கிலோமீட்டர்லாம் கொஞ்சம் டிராஃபிக்கை பொறுத்து வேரி ஆகும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பக்தர்கள் வந்து இதை பயன்படுத்திக்கோங்க. இதுவும் நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலேருந்து இது ரெண்டாவது பேருந்துங்க. முதல் பேருந்து வந்து 2:30 கிளம்புது, மூன்றாவது பேருந்து வந்து 3 மணிக்கு கிளம்புதுங்க. மண்டலம் மற்றும் மகர விளக்கு காலங்களில் கூட்டம் அதிகமாக இருந்தால் இன்னும் ஸ்பெஷல் பஸ் வந்து இயக்குவாங்க. இதுக்கும் அதே கட்டணம் தாங்க, 1190 ரூபாங்க. நீங்கள் வந்து ஆன்லைனில் போய் நீங்கள் வந்து ரிசர்வேஷன் பண்ணிக்கணும். இது எந்தெந்த ரூட்டில் எந்தெந்த டைமிங் போகுதுன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பேருந்து பார்த்திங்க அப்படின்னா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலேருந்து சாயங்காலம் 3 மணிக்கு கிளம்புதுங்க. கூடுவாஞ்சேரிக்கு வந்து 3:05 டைம் போட்டிருக்காங்க. எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி வந்து 3:10 கொடுத்துருக்காங்க. மறைமலை நகர் வந்து 3:20, மகேந்திரா சிட்டி 3:30 கொடுத்துருக்காங்க. செங்கல்பட்டு டோல்கேட் வந்து உங்களுக்கு வந்து 3:40 கொடுத்துருக்காங்க. செங்கல்பட்டு பைபாஸ் வந்து 3:50 கொடுத்துருக்காங்க. மேல்மருவத்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து உங்களுக்கு வந்து 4:20 டைம் கொடுத்துருக்காங்க. திண்டிவனம் வந்து உங்களுக்கு வந்து சாயங்காலம் 5 மணிக்கு டைம் கொடுத்துருக்காங்க. விழுப்புரம் வந்து 5:30 கொடுத்துருக்காங்க. பம்பா வந்து காலையில் 6 மணிக்கு ரீச் ஆகுதுங்க. இந்த டைமும் இந்த கிலோமீட்டரும் அப்ராக்சிமேட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம என்ன பஸ் பார்க்க போகிறோன்னா திருச்சியிலேருந்து போட்டிருக்க ஸ்பெஷல் பஸ் பார்க்க போகிறாங்க. அதாவது 15/11/2024 முதல் திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து இரவு 9 மணிக்கு கரெக்டாக பஸ் கிளம்புதுங்க. இதோட பயண கட்டணம் பார்த்தீங்கன்னா 710 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. எந்த வழியாக போகுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா திருச்சி பம்பா வந்து திண்டுக்கல் ரூட்டில் போகுதுங்க. இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் முன்பதிவு பண்ணிக்கலாம். இது எந்தெந்த ரூட்டில் போகுதுன்றதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த பேருந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 9 மணிக்கு திருச்சியிலேருந்து கிளம்பி திண்டுக்கலுக்கு வந்து கரெக்டாக 10:30க்கு போகுதுங்க. பம்பா வந்து காலையில் 7 மணிக்கு போயிருதுங்க. கிட்டத்தட்ட 10 மணி நேரம் இந்த பஸ் ட்ராவல் பண்ணுது. இதோட கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணுதுங்க. இந்த டைம்லாம் கண்டிப்பாக டிராஃபிக்கை பொறுத்து மாறும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக திருச்சியிலேருந்து போகக்கூடிய பக்தர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க.
அதே மாதிரி மதுரையிலேருந்தும் ஒரு ஸ்பெஷல் பஸ் இயக்குறாங்க. அதே தேதி தாங்க, 15/11/2024 முதல் மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திலேருந்து பம்பாவுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பஸ் இயக்குறாங்க. இது நைட்டு 8 மணி கரெக்டாக மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்புது. இதோட பயண கட்டணம் பார்த்தீங்கன்னா 615 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஆன்லைனில் கண்டிப்பாக நீங்கள் டிக்கெட் முன்பதிவு பண்ணிக்கலாம். சேம் www.tnstc.comல நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது எந்தெந்த ரூட்டில் போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த பேருந்து பார்த்தீங்கன்னா மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் நைட்டு 8 மணிக்கு கிளம்புதுங்க. ஆரப்பாளையத்தில் 8:15 டைம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் யூனிவர்சிட்டி பஸ் ஸ்டாண்ட் சொல்லிவிட்டு 8:30க்கு டைம் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக காலையில் பம்பாவுக்கு வந்து காலைல 5:30க்கு டைம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் இந்த பேருந்து வந்து 9.5 மணி நேரத்தில் ட்ராவல் பண்ணுதுங்க. அப்பயும் தெளிவாக சொல்லிட்டாங்க, இது வந்து ட்ராவல் டைம் வந்து மாறலாம் டிராஃபிக்கை பொறுத்து, ஏன்னா பக்தர்கள் கூட்டத்தை பொறுத்து. டைமிங் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பக்தர்களுக்கு மதுரை சைட்லேருந்து போகக்கூடிய பக்தர்கள் இந்த பேருந்தை பயன்படுத்திக்கோங்க. நமது பக்கத்து யூனியன் பிரதேசமான புதுச்சேரியிலேருந்து பம்பாவுக்கு வந்து ஸ்பெஷல் பஸ் வந்து தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் வந்து இயக்குறாங்க. அதே தேதி தாங்க 15/11/2024லேருந்து புதுச்சேரி பேருந்து நிலையத்திலேருந்து சாயங்காலம் பார்த்தீங்கன்னா 5:30க்கு இந்த பேருந்து வந்து இயக்குறாங்க. இதோட பயண கட்டணம் பார்த்தீங்கன்னா 1055 ரூபா. சேம் அதே நீங்கள் அந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து ரிசர்வேஷன் பண்ணிக்கலாம். இந்த பஸ்ஸு வந்து எங்கெங்கே போகுது, என்னென்ன டைமிங்கிறத பார்க்கலாம். இந்த பேருந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுச்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, அதாவது பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சாயங்காலம் 5:30க்கு கிளம்புதுங்க. அதுக்கப்புறம் கடலூருக்கு வந்து சாயங்காலம் 6:10க்கு வருது. நெய்வேலிக்கு வந்து 7:15 டைம் கொடுத்துருக்காங்க. பம்பாவுக்கு காலையில் 6:30க்கு ரீச் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து டைம் வந்து வேரி ஆகும். ஏன்னா பக்தர்களுக்கு கூட்டம் அதிகமாக இருந்தால் டிராஃபிக் இருக்கும், அப்போ வந்து மெதுவாக தான் போகுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த பேருந்து பார்த்திங்கன்னா 610 கிலோமீட்டர் வந்து 13 மணி நேரத்தில் கிடக்குதுங்க. இதுவும் வெப்சைட்டில் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். பக்தர்களுக்கு வந்து இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஃபஸ்ட்டு ஸ்லாட்டு தாங்க நான் அந்த வீடியோ விட்டுருக்கேன். இனி ஏதாவது ஸ்பெஷல் பஸ் விட்டால் அதை பற்றி நான் அப்டேட் கண்டிப்பாக கொடுக்குறேன். கண்டிப்பாக சென்னையிலேருந்து மண்டல மற்றும் மகர பூஜைக்கு விடுவாங்க, அதை பற்றி நான் டீட்டெயில் கொடுக்கேன். வேறு ஊர்லேருந்து கொடுத்தாலும் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.